ராமலிங்க அடிகளாரை பற்றி பார்ப்போம். ராமலிங்க அடிகளார் வந்து 1823இல் சிதம்பரத்துக்கு அருகே மருதூர் எனும் ஊரில் அக்டோபர் 5 1823இல் பிறந்தார். இவங்க பெற்றோர் பெயர் வந்து ராமையா மற்றும் சின்னம்மை. இவரை சிறப்பு பெயராக என்னன்னு அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவருட் பிரகாச வள்ளலார். அடுத்ததாக இவரது படைப்புகள் பார்த்தோன்னா பதிப்பித்த நூல்கள் வந்து 3 நூல்கள்: சின்மய தீபிகை, ஒழிவில் ஒடுக்கம், தொண்டமண்டல சதகம். அது மட்டும் இல்லாமல் உரைநடை நூல்கள் 2 இருக்குது. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம். அது மட்டும் இல்லாமல் வள்ளலார் பாடிய 6000 பாடல்களின் திரட்டு திருவருட்பா என அழைக்கப்படுகிறது. இது மொத்தம் 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. பழமைவாத சைவர்களால் இது மருட்பா என கண்டனம் செய்தார்கள். இவர் தொடங்கிய அமைப்புகள் அல்லது தோற்றுவித்த அமைப்புகள் பார்த்தோன்னா 1856இல் சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை தோற்றுவித்தார். இந்த அமைப்பு வந்து 1865இல் சமரச சுத்த சன்மார்க்க சங்கமாக பெயர் மாற்றப்பட்டது. எந்த நோக்கத்துக்காக தொடங்கினாங்கன்னா அனைத்து மத நல்லிணக்கத்திற்காக. அடுத்ததாக 1867இல் வடலூரில் சத்திய தர்மசாலை எனும் அமைப்பை தோற்றுவித்தார். அது என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசித்துயர் போக்க. 1870இல் சத்திய ஞான சபையை தோற்றுவித்தார். அதோடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா அறிவு நெறி விளங்க. இந்த 3 அமைப்புகளும் வள்ளலார் தோற்றுவித்தது. அடுத்ததாக வள்ளலாருடைய கருத்துக்கள் தேர்வு நோக்கில் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு, மனித இனத்திற்கு செய்யும் தொண்டே மோட்சத்தை அடைவதற்கான வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். இறைவன் ஜோதி வடிவமானவன், அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்றும் கூறியுள்ளார். பசித்திரு தனித்திரு விழித்திரு என்ற கூற்றுக்கு சொந்தக்காரர். ரொம்ப முக்கியமாக துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.